வணக்கம். அதாவது களத்திர தோஷம் அப்படிங்கிறது பெண்கள் ஜாதகத்துல செவ்வாயினால ஏற்படுறது தான் அந்த தோஷம். திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் அதிகமா வர்றது, பிரிவினைகள், வம்பு வழக்குகள் போறது, இது எல்லாமே நிம்மதி இல்லாத வாழ்க்கை. அதெல்லாம் செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது நட்சத்திரத்துல இருந்து, அதாவது அஸ்வினி மகம் மூலம் கேதுனுடைய நட்சத்திரம், திருவாதிரை சுவாதி சதயம் ராகுனுடைய நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள்ல செவ்வாய் வந்து இருந்து, செவ்வாய் நிக்கிற நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்கள் இருந்து அந்த ராகு கேதுக்கள் செவ்வாய்க்கு 8ஆம் ஸ்தானத்துல அல்லது லக்னத்துக்கு 8ஆம் ஸ்தானத்துல ராகு கேதுக்கள், செவ்வாயினுடைய சாரநாதன் ஒண்ணு செவ்வாய்க்கு 8லயோ அல்லது ராகுக்கு வந்து அதாவது லக்னத்துக்கு 8ஆம் ஸ்தானத்திலேயோ இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள், குடும்பத்துல நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள்லாம் வரும், கணவனால் ஏற்படக்கூடியது. அதே மாதிரி செவ்வாயினுடைய சாரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகுவா இருந்து 7ஆம் ஸ்தானத்துல, ராகு நட்சத்திரத்துல இருந்து அவர் 7ஆம் ஸ்தானத்துல ரிஷபத்துல இருக்கணும். ரிஷபத்துல இருந்தாலும் பிரச்சனை தான், 7ஆம் ஸ்தானமா இருந்து. அதே மாதிரி கேது நட்சத்திரமா இருந்து விருச்சிகத்துல செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா சாரநாதன் விருச்சிகத்துல 7ஆம் ஸ்தானத்துல இருந்தாலும் பிரச்சனை வரும், பிரிவினைகளையும் தரக்கூடிய அமைப்பா இருக்கு. அதெல்லாம் களத்திர தோஷம் கடுமையான தோஷங்களை சொல்லக்கூடியது. மன வாழ்க்கையில கணவனால பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா ஏற்படக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி மற்ற செவ்வாய் நிற்கிற நட்சத்திரங்கள், அதாவது சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை உத்திரம் உத்திராடம், சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி அஸ்தம் திருவோணம், இப்படி எல்லா கிரகத்தினுடைய நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திர காரகர் வந்து பாத்தீங்கன்னா நீச்சமாக கூடாது, அஸ்தமனமாக கூடாது. 7ஆம் ஸ்தானத்துல இருந்து நீச்சமானாலும் இதே பிரச்சனையும் பிரிவினைகளையும். சாரம் ரோகிணி அஸ்தம் செவ்வாய் பாத்தீங்கன்னா ரிஷப இருந்து செவ்வாய் அது வந்து ஸ்தானத்துல பாத்தீங்கன்னா விருச்சகம், இந்த விருச்சகத்தில் இருந்தாருன்னா வாழ்க்கையில பிரச்சனை பிரிவினைகளும் வரும். இந்த சாரநாதன் வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் ஸ்தானத்துக்கு போனாலும் பிரச்சனைகளை கலகங்களையும் கொடுக்கும். மற்ற நட்சத்திரமா இருந்தாலும் கூட சூரிய நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துல செவ்வாய் இருந்தாலும் அந்த நட்சத்திர காரகர் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கு 8ஆம் ஸ்தானத்துல இருக்கிறது, அதே மாதிரி லக்னத்துக்கு 8ஆம் ஸ்தானத்தில் இருக்கிறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகளையும் பிரிவினைகளையும் கலகங்களையும் கொடுக்கக்கூடியது, போராட்டமான வாழ்க்கை கொடுக்கிறது. சிலர் பிரிவினைகளையும் கொடுக்கக்கூடியதா இருக்கு. 6, 12ங்கிறது ஒரு பிரச்சனைகளோடயே இருப்பாங்க. இந்த 8ஆம் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதாவது சாரநாதன் அந்த செவ்வாய்க்கு 8ஆம் ஸ்தானத்துல போறது, இந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மன வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா வந்துகிட்டே தான் இருக்கும். கலகங்கள், அந்த ஒற்றுமை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது. இதெல்லாம் நம்ம ஜாதகங்கள் வந்து பாத்தீங்கன்னா திருமண பொருத்தம் பார்க்கறப்ப இதையெல்லாம் தெரிஞ்சு அதுக்கு தகுந்தாற் போல ஒரு பிரிவினை இல்லாத ஜாதகங்களை சேர்த்துனா தான் ஏதோ ஓரளவுக்காவது அவங்க தப்பிச்சு வாழ்க்கையை நடத்த முடியும். செவ்வாய் எந்த நட்சத்திரத்துல இருக்குதோ அந்த நட்சத்திரக்காரர் வந்து அஸ்தமனம் ஆகக்கூடாது.
அஸ்தமனம் ஆகக்கூடாது, நீச்சம் ஆகக்கூடாது. அதே மாதிரி நீச்சமாயோ அஸ்தமனமாயோ ஏழாம் ஸ்தானத்துல, செவ்வாய்க்கு ஏழாம் ஸ்தானத்துல அப்படி நீச்சமாய் அஸ்தமனமாய் இருந்தாலும் இந்த பிரிவினைகளையும் வந்து தரக்கூடிய அமைப்பு தான். லக்னத்துக்கு 7ல இருந்தாலும் பிரச்சனை தான். அந்த சாரநாதன் அந்த செவ்வாய்க்கு ஏழாம் ஸ்தானத்துல இருந்தாலும் பிரச்சனை தான். 7 8ல இருந்தாலும் கலகங்களையும் தரக்கூடியதாகவும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதெல்லாம் ஆரம்பத்திலேயே சரி செய்ய முடியலைன்னா இந்த ஜாதகங்களுக்கெல்லாம் திருமண பொருத்தம் சேர்த்துறதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையா தேடி தான் கண்டுபிடிக்கணும், அந்த அளவுக்கு இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுலயே இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு காதல் திருமணம் கூட நடந்த அந்த பிரிவினைகள் அந்த மாதிரி எல்லாம் கூட வர்ற அமைப்புகள் இருக்கும். இந்த களத்திர தோஷம் அப்படிங்கிறது பெண் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு இந்த செவ்வாய் அப்படிங்கிறத சுத்தியே தான் இருக்கும். செவ்வாய் நிற்கிற சாரநாதன் இப்படி இருந்ததுன்னா அவங்களுக்கு அந்த பிரிவினைகளையும் வம்பு வழக்குகள்லாம் தரக்கூடிய அமைப்பா வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த பதிவு பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.